வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தோல்வியின் காரணமாக திடீர் மரணம், அதிர்ச்சியில் முதலமைச்சர். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இந்த தோல்வியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா திடீரென தற்கொலை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக கருதக்கூடிய இடமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் தாங்க. ஓகேங்களா? அதாவது தேர்தல் தோல்வி தாங்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா மரணம் அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இருக்கிறார், முன்னாள் முதலமைச்சர் அவர் இப்பொழுது. ஏன்னா வந்து இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தோல்வியை வந்து அடைந்ததன் காரணமாக அதனை வந்து தாங்க முடியாமல் அவரது கட்சியினர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் தொண்டர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் அங்கு வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா மாவட்டத்தை சார்ந்த அனில் 28 வயது என்ற இளைஞரும் போன் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேனில் வந்து தூக்கு போட்டு வந்து தற்கொலை வந்து செய்திருக்கிறாராம். அதன் பிறகு இன்னொருவர் வந்து பார்த்திங்கன்னா கர்னூஸ் மாவட்டத்தை சார்ந்த சின்னையாலு அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா முதியவரும் வந்து டிவி பார்த்துட்டு மாரடைப்பால் வந்து உயிரிழந்துட்டாராம். ஸோ இவர்கள் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன் அவர்களுடைய ரெட்டி அவர் வந்து ஆவாததுனால தோல்வியினால் வந்து இறந்து விட்டார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது பெரும் விதத்தில் இந்த ஒரு தகவல் என்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பூகாம்பாரமாக வெடித்து தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டதை நாம் காண்பித்து தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்து பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.